அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் புகார் வந்த அன்றே விசாரிக்கப்பட்ட ஞானசேகரன் முதலில் விசாரணையில் தப்பித்து மீண்டும் சிக்கியது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபர் வழங்க கேட்கலாம். ஜாஃபர் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகர் புகார் பெற்ற அன்றே அவர் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அதன் பின்பு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்பது ஒரு பிரத்யேக தகவலாக நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவமானது 23ஆம் தேதி இரவு நடைபெற்றிருக்கிறது. இதன் பின்பாக, இந்த சம்பவத்திற்கு பின்பாக மாணவியும் சரி மாணவரும் சரி அவரவர்களது விடுதிக்கு சென்று விட்டனர். ஆனால் மாணவி மட்டும் அந்த விடுதியில் இருக்கக்கூடிய சக தோழிகளிடம் இது பற்றி ஒரு ஆலோசனை கேட்டிருக்கிறார். இந்த மாதிரியான விவகாரம் நடந்துவிட்டது. அந்த சக மாணவிகள் அவர்களது தோழிகள் கொடுத்த தைரியத்தின் அடிப்படையிலேயே 24ஆம் தேதி காலை 10 மணிக்கு காவல் கட்டுப்பாட்டு அறைக்குத்தான் அந்த மாணவி தொடர்பு கொண்டு இந்த புகாரை கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து பெண் காவல் ஆய்வாளர் பத்மாவிற்கு தகவல் கொடுக்கப்பட்டு பத்மா நேரில் சென்று அந்த மாணவியிடம் புகாரை எழுத்துப்பூர்வமாக பெற்றிருக்கிறார். இதன் பின்பாகவே ஞானசேகரனின் குற்ற பின்னணியும் அங்கு பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஞானசேகரனின் குற்ற பின்னணியை அறிந்து சந்தேகத்தின் பேரில் தான் இந்த ஞானசேகரை 24ஆம் தேதியே போலீசார் விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்றால், அதாவது காவல்துறையை பொறுத்தவரை ஒரு கிரைம் நடக்கிறார், அந்த கிரைம் சீக்வன்ஸ் ஒரு சிலது அவர்களது மொழியில் சொல்வார்கள். குறிப்பாக அந்த கிரைம் பேட்டர்ன், அதாவது அடிப்படையாக சில விஷயங்கள் ஒவ்வொரு குற்றத்திலும் ஒற்று போகும். ஒரு குற்றவாளி ஒரு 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 சில அடிப்படை விஷயங்களை முன்னிறுத்தியே அந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபடுவான் என்ற அடிப்படையில் தான் இந்த ஞானசேகரனை விசாரணை வளையத்தில் கொண்டு வருகிறார்கள் போலீசார். குறிப்பாக வீடு புகுந்து கொள்ளையடிக்கக்கூடிய அந்த கொள்ளையடிக்கும் போது அங்குள்ள பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்வது ஞானசேகரனின் வழக்கம் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஞானசேகரன் இந்த வழக்கில் சிக்கியிருப்பது இது முதல் வழக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே பல வழக்குகள் பல காவல் நிலையங்களில் அவர் மீது உள்ளது. இதில் பேசிக்கான ஒரு விஷயம் என்பது அந்த பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்வது. சோ இதன் அடிப்படையில் தான் இந்த ஞானசேகரன் 24ஆம் தேதியே விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். போலீசார் விசாரணைக்கு அழைத்த உடனேவே தனது செல்போனில் உள்ள ஆதாரங்கள் அனைத்தையும் அழித்து விட்டுதான் சென்றிருக்கிறார் ஞானசேகரன். அங்கு சென்ற ஞானசேகரனிடம் போலீசார் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் நான் எந்த தவறும் செய்யவில்லை என மறுத்ததால் அவரிடம் கையெழுத்து வாங்கிக் கொண்டு, அதாவது நான் எந்த குற்றத்திலும் ஈடுபடவில்லை என்று எழுதி வாங்கி கொண்டுதான் போலீசார் திருப்பி அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் விசாரணை வளையத்தை பெரிதாக்கினார்கள். அதற்குள்ளே செய்திகளிலும் அதே போல அரசு எதிர்கட்சிகளும் வந்து இந்த விஷயத்தை பேச தொடங்கியவுடன் இந்த விசாரணையை விரிவுபடுத்த வேண்டி பல துறைகளை சேர்ந்த, அதாவது போலீசில் இருக்கக்கூடிய பல துறைகளை சேர்ந்த அதிகாரிகளும் அங்கு இந்த குற்றப்பின்னணியை ஆராய்கிறார்கள். அதன் மூலியமாக சிசிடிவி, அதே போல செல்போன் சிக்னல்கள், அங்கு கிடைத்த தடயங்கள், ஆடைகளின் அந்த கிழிசல்கள் போன்ற அனைத்தையும் சேகரித்த பின்பு இவை அனைத்துமே வந்து ஞானசேகரனுடைய ஆதாரங்கள் தான் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட போலீசார் மீண்டும் அவனை அந்த விசாரணை வளையத்தில் கொண்டு வரப்படுகிறான். அதன் பின்புதான் ஞானசேகரன் செல்போன் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு சைபர் கிரைம் ஆய்விற்கு அனுப்பப்பட்டு அதில் உள்ள தரவுகள் அனைத்துமே ரெக்கவரி செய்து அறிவியல் பூர்வமான ஆதாரங்களுடன் தான் தற்போது ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போலீசார் இந்த வழக்கின் விசாரணை எப்படி விசாரித்தார்கள் என்பது தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இருப்பினும் இந்த மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தல் விவகாரமானது தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் சார்பாக ஒரு மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.